அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி, அதாவது தை மாதம் இருபத்து ஒன்பதாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா தைப்பூசம் நிகழ்கிறதுங்க. தைப்பூசம் அப்படின்னு சொன்னாலே முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு விரத வழிபாட்டு நாள் அப்படின்னு சொல்லலாம். எவ்வாறாக கந்தசஷ்டி வந்து கந்தசஷ்டி விரதம் வந்து முருகப்பெருமானுக்கு மிக மிக உகந்த ஒரு விரதமாக பார்க்கப்படுகிறதோ அதே மாதிரி தைப்பூச விரதம் அப்படிங்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானுக்கு உரிய மிகப்பெரிய அளவில் விரத நாட்களில் முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வித இன்னல்களும் துன்பங்களும் விலக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் மங்களமும் சுபிக்ஷமும் உண்டாக நம்மளுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் அனைத்துமே நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தைப்பூச தினத்தன்று முருகப்பெருமானுக்கு விரதத்தை மேற்கொள்வாங்க. ஒரு சிலர் இந்த தைப்பூச விரதத்தை வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து மேற்கொள்வாங்க. ஒரு சிலர் இருபத்தி ஒரு நாட்கள், ஒரு சிலர் பதினோரு நாட்கள், ஒரு சிலர் பார்த்தோன்னா ஆறு நாட்களும் இந்த விரதத்தை மேற்கொள்வாங்க. இப்படி எந்த ஒரு நாட்களும் அவர்களால் முடியாது அப்படின்றவங்க தைப்பூசம் அந்த தினத்தன்று மட்டும் ஒரு நாள் விரதம் இருப்பவர்களும் உண்டு. அந்த ஒரு நாள் விரதம் இருப்பவர்களுக்கும் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்ததற்கான முழு பலன்கள் நிச்சயமாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மகத்துவம் பெற்றதாக தைப்பூச திருநாள் விளங்குகிறது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலில் தைப்பூச திருவிழா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விமர்சையாக நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஆன்மீக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா தைப்பூசம் அப்படிங்கிறது எவ்வாறாக சிறப்பு மிகுந்த ஒரு நாளாக, ஒரு விரதம் விரதத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வழிபாட்டு நாளாக இருக்கப்பெறுகிறதோ அதே மாதிரி நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த நவக்கிரகங்களினுடைய அமைப்பு தைப்பூசத்தன்று நிகழக்கூடிய மாற்றத்தின் காரணமாக பனிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை இந்த நவக்கிரகங்களினுடைய மாற்றம் கொண்டு வரப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, தைப்பூசத்தன்று நவக்கிரகங்கள் ஏற்படக்கூடிய மாற்றம் முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருளை மிதுன ராசிக்காரர்களுக்கு வழங்க போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முருகப்பெருமானை வணங்கிவிட்டு எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் அதில் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி நவ கிரகங்களில் அசுப கிரகங்களால் உருவாகக்கூடிய இன்னல்களும் துயரங்களும் பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமானினுடைய அருளின் காரணமாக உங்களை விட்டு விலகவும் ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு பல வகைகளில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட இன்னல்கள் துன்பங்கள் அனைத்துமே விலகக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்தில் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. கடுமையான முயற்சி பண்ணியும் சில விஷயங்கள் உங்களுக்கு காரிய தாமதம் உருவாகியிருக்கலாம். ஆனால் அது எல்லாமே உங்களுக்கு இப்போ வந்து கைகூட போகிறது அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் அடுக்கடுக்காக நிறைவேறுவதற்கான நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி திருமணமாகாத அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வருங்க. சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் பங்கு கொள்ள வாய்ப்புகளும் சற்று கூடுதலாகவே இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக ரீதியான நாட்டம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படலாம். ஆன்மீகத்தில் ஆர்வம் சற்று கூடுதலாகவே உங்களுக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் வந்து உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளையும் சுபிக்ஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் ரீதியாக இருந்து வந்த பலதரப்பட்ட இன்னல்களும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். சில விஷயங்களில் பார்க்கும்போது அவ்வப்போது எதிர்பாராத வகையில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படத்தான் செய்யும். சில விபரீதங்கள் இல்லை மோசமான தாக்கங்கள் பல விஷயங்களில் உங்களுக்கு உருவாகவும் செய்யலாம். ஆனால் முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருள் இருக்கிறதுனால அவரை நீங்கள் தினமும் வணங்கி வருவதன் காரணமாக உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா வரக்கூடிய இன்னல்கள் துயரங்கள் அனைத்துமே உங்களை விட்டு விலக வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தடைகள், சோதனைகள், குடும்பத்தில் மனத்தாங்கல், அவமானப்படும் சூழல் போன்றவை கொஞ்சம் கொஞ்சமாக இனி வரக்கூடிய காலத்தில் விலக ஆரம்பிச்சிடும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் அப்படின்னு வரும்பொழுது அமோகமான வளர்ச்சியை நீங்கள் காண்பீங்க. குடும்ப சூழல் சுமூகமாக மாறும். அதே மாதிரி குடும்ப சூழலில் இருந்து வந்த பலதரப்பட்ட தடைகளும் விலக ஆரம்பிச்சிடும். வர வேண்டிய தொகை கிடைக்கப்படுவீங்க. கடன் சுமையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய வாய்ப்புகளும் இருக்கு. தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத அளவுக்கு வளர்ச்சி இருக்குங்க. உத்தியோகத்தில் முன்னேற்றத்தையும் காண்பீங்க. பாக பிரிவினை நல்ல விதமாகவே முடியும். ஆன்மீக பயணங்களையும் மேற்கொள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் புதன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதனால் எதுலையுமே மிகவும் கவனமாக ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சுக்கிரனினுடைய சஞ்சாரம், பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் சாதகமாக முடிய உதவுங்க. சொத்து, மனை, வீடு சம்பந்தமான காரியங்கள்ல தாமதம் ஏற்படதாங்க செய்யும். அதே சமயம் அடுத்தவர் பிரச்சனைகள்ல தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம்.
தொழில் வியாபாரம் மந்தமான நிலையில காணப்பட்டாலும் வருமானம் வழக்கம் போலவே இருக்கப்பெறும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க எந்த ஒரு வேலையிலையுமே முழு கவனத்துடன் ஈடுபடுவது அவசியமாகிறது. எடுத்த வேலைகளை சரியான நேரத்துல செய்ய திட்டமிடுவதும் நல்லது. பணி நிமித்தமாக பிரயாணங்கள் அவ்வப்போது ஏற்படலாம். அதே மாதிரி குடும்பத்துல இருப்பவர்களை சற்று அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த இடைவெளியை குறைய ஆரம்பிச்சிடும். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி சிந்தனை அதிகரிக்கவும் செய்யலாம். உறவினர்கள் வழியில மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாய் இருக்க பாருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த காரியத்திலையுமே ஈடுபடுவதற்கு முன்பாக திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு பணவரத்து தாமதப்படதான் செய்யும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பட்ட சிரமங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடுங்க. உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி தொழில், வேலை, வியாபாரம் மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமான நிலைகள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்குது. அவ்வப்போது கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு மனஸ்தாபங்கள் இல்லை கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் கூட அது உடனே நீங்கிடும். அதனால் அதை நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பொதுவாகவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எந்த முயற்சியும் பார்த்தீங்க அப்படின்னா சிறு தடைக்கு பிறகு வெற்றியடைய வாய்ப்புகள் இருக்குது. நிதி விவகாரங்கள் ஓரளவுக்கு சாதகமாக உங்களுக்கு திருப்திகரமாக முடிவடையவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி கொஞ்சம் வந்து நிதி விஷயங்கள்லையும் நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். பிள்ளைகள் மூலமாக நல்ல செய்திகள் கேட் கேட்பீங்க. அதே போல் செல்வாக்கையும் அங்கீகாரத்தையும் பெறறதுல வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். நிதி விவகாரங்கள், பணம் தொடர்பான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாகவே இருக்க பாருங்க. ஒன்று அப்படி இல்லைன்னா இரண்டு குடும்ப பிரச்சனைகள் உங்களுடைய முயற்சியில் வந்து தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில பிரச்சனைகள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப நாளாக தொந்தரவு கொடுத்துருக்கும். குடும்ப பிரச்சனை, ஒரு ஒரு சில பிரச்சனைகள் இல்லை ஒன்று ரெண்டு பிரச்சனைகள் வந்து ரொம்ப நாளாக உங்களை மனசை வந்து ரொம்ப வாட்டி வதத்தியிருக்கலாம், இல்லை பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்கலாம், மன வருத்தம் ஏற்பட செஞ்சுருக்கலாம். அந்த பிரச்சனைகளில் உங்களுடைய குடும்பம் சார்ந்த ஒரு சில பிரச்சனைகள் அப்படி இல்லைன்னா ஒன்று ரெண்டு பிரச்சனைகளை வந்து நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட முயற்சியால் தீர்ப்பதற்கான வாய்ப்பு வந்து கூடுதலாகவே இந்த காலத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து இந்த நேரத்தில் மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. இதன் காரணமாக தான் உங்களுக்கு ஒரு விதமான மரண பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உருவாகும். அதனால் கொஞ்சம் வந்து மனதை நிம்மதியாகவும் அமைதியாகவும் வைத்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. போதிய ஓய்வு கிடைக்காமல் போகிறதுனாலையும் இந்த மாதிரியான உள்ளுணர்வுகள் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால் சரியான நேரத்தில் தகுந்த ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியமாகிறதுங்க. தொழில் வியாபாரத்தில் சாதகமான நெருக்கடிகள் வந்து உண்டாக செய்யும். ஆனால் வருமானம் அப்படிங்கிறது வந்து நிலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்களும் உங்களுக்கு உருவாகலாம். கிரகங்களினுடைய ஒரு சில கிரகங்களினுடைய சாதகமற்ற சஞ்சாரத்தால் எதிர்பாராத சில அசுப பலன்களும் ஏற்படதாங்க செய்யும். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் கிரகங்களினுடைய சாதகம் சாதகமான கிரகங்களின் மூலமாகவும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இருக்குது. அது எவ்வாறு அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர் பணவரவு உங்களுக்கு ஏற்படலாம், இல்லை திடீர் தொழில் முன்னேற்றம் உருவாகலாம். உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுக்கு பாராட்டு சலுகைகள் கிடைக்கப்பெறலாம். இந்த மாதிரியான சாதகமான நிலைகள் மற்றொரு புறம் உங்களுக்கு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது.